Welcome friends. அன்னைக்கு சரியாக செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பீகாரில் இருக்க முசாப்பூருக்கு பக்கத்தில் சிக்கந்தர்பூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு பயங்கரமான ஒரு சத்தம் கேட்டிருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு குறிப்பிட்ட வீட்டில் இருந்து பயங்கரமான சவுண்டு வந்திருக்கு. ஏதோ பயங்கரமாக வெடிச்சு செதற மாதிரி அவங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கு. ஆனால் யார் வீட்டுக்குள்ளே இருந்து அந்த சவுண்டு வருது அப்படிங்கிறது தெரியல. அதனால அந்த ஃப்ளாட்டில் குடியிருக்க எல்லாருமே வெளியே ஓடி வராங்க. ஓடி வந்து பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட வீட்டில் இருந்து தான் அந்த சவுண்டு வந்திருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அந்த வீட்டை திறந்து பார்க்கலாம் அப்படிங்கும்போது அந்த வீடு பூட்டி இருக்கு. எப்பட்றா பூட்டின வீட்டுக்குள்ளேருந்து ஒரு பயங்கரமான சவுண்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டு. உள்ளே ஏதாவது கேஸ் வெடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கூட அங்கேருந்து சில பேர் யோசனை பண்ணாங்க. அங்கே இருக்க சில பேர் அந்த வீட்டை திறக்க முற்பட்டிருக்காங்க. ஆனால் வீட்டை திறக்கவே முடியல. இதனால கண்டிப்பாக போலீஸுக்கு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சில பேர் போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸும் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. சிக்கந்தர்பூர்ல இருக்க அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டை திறக்க பாக்குறாங்க. போலீஸ் வந்து பார்க்கும்போது அந்த வீடு பூட்டியே தான் இருந்திருக்கு. அதனால அந்த வீட்டில் யார் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் விசாரணை பண்றாங்க. ஆனா யாருக்குமே பெருசா அங்க யார் இருக்காங்க அப்படிங்கிறது பெருசா தெரியல. இதனால அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களோட கான்டாக்ட் நம்பர் போலீஸுக்கு கிடைக்கவே இல்லை. இதனால அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஹவுஸ் ஓனரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவர் மூலியமா சாவியை போட்டு அந்த கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்துக்கிட்டு போலீஸ் உள்ளே போகும்போது உள்ள வீடே ரொம்ப அமைதியாக இருந்திருக்கு. வீட்டுக்குள்ளே எல்லா பொருட்களும் வச்சது வச்சபடி அப்படியே இருந்திருக்கு. எந்த பொருளுமே கலையில. ஆனால் எங்கேருந்து தான் இந்த சத்தம் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இதனால போலீஸ் அந்த வீட்டில் முதல்ல தேடுறாங்க. கிச்சனில் போய் கேஸ் வெடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது கேஸ் எல்லாம் வெடிக்கவே இல்லை. அது நார்மலாக தான் இருந்திருக்கு. அப்படி போலீஸ் அந்த வீட்டுக்குள்ளே தேடிக்கிட்டே வரும்போது பாத்ரூம்குள்ளே சில ரத்த துளிகள் இருக்கிறத பார்க்குறாங்க. உடனடியாக அந்த பாத்ரூம் கிட்ட போய் பார்க்கும்போது தான் போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த பாத்ரூம் ஃபுல்லாகவே ரத்த கரைகள் தெரிச்சிருக்கு. மனிதனோட உடற் பாகங்கள் கை, கால், தலை அப்படின்னு சொல்லிட்டு செதறி கிடக்கு. இந்த வீட்டில் குடியிருந்தவங்க ஒருத்தர் கொலை பண்ணி துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க. அந்த உடற் துண்டுகளை சின்ன சைஸ் பிளாஸ்டிக் ட்ரம்மு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போட்டு அடைச்சிருக்காங்க. அதுக்குள்ள நிறைய கெமிக்கல்ஸ், ரசாயன பொருட்களை ஊற்றிருக்காங்க. அந்த உடல் சீக்கிரம் கரைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிட்டை கலந்துருக்காங்க. அந்த உடல் சீக்கிரம் கரைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரசாயனங்கள் அந்த ட்ரம்ல கலந்துருக்காங்க. ஆனால் அந்த ட்ரம்மை மூடி வச்சிருக்கனால அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் ட்ரம் வெடிச்சிருச்சு. ஆனால் அந்த பிளாஸ்டிக் ட்ரம்மை அவங்க மூடி வச்சுட்டு போயிட்டாங்க. உள்ளுக்குள்ளே உடல் அரிக்க அரிக்க அதோட ப்ரெஷர் தாங்க முடியாமல் அந்த ட்ரம் வந்து வெடிச்சிருச்சு. இந்த சத்தம் கேட்டு தான் எல்லாருமே போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே போலீஸுக்கு புரிய வருது. உடனே போலீஸ் அங்கே இருக்கிற ஹவுஸ் ஓனர்கிட்ட இந்த வீட்டில் யார் குடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஹவுஸ் ஓனர் இந்த வீட்டில் ராகேஷ், ராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. இந்த தம்பதிகள் ரீசெண்டாக தான் இங்கே குடி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படி கொடூரமாக கொல்லப்பட்டது ராகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சொல்கிறாரு. ஹவுஸ் ஓனர் அந்த வீட்டில் இருக்க தலையை பார்த்தோன்னே இறந்து போனது ராகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லிட்டாரு.
போலீஸ்க்கு முதல் பிரைம் சஸ்பெக்டா பட்டது அவரோட மனைவி ராதா தான். அதனால ராதா எங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. ஆனா அங்க இருக்கிற யாருக்குமே பெருசா ராதா எங்க போனாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த டைம்ல விஷயம் கேள்விப்பட்டு ராகேஷோட பிரதர் அந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. அவரும் ஒரு விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி எங்க அண்ணனோட மனைவி ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்து உங்க அண்ணனை பாத்தியா, வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க அப்படிங்கிறத போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. இதன் மூலயமா போலீஸ்க்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரிய வருது. கண்டிப்பா இங்க நடந்திருக்க கொடூரமான கொலைக்கும் அவரோட மனைவிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் திங்க் பண்றாங்க. அதன்படி ராதா இப்ப எங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போலீஸ்க்கு ராதாவோட சகோதரி வீடு பக்கத்து ஊர்ல தான் இருக்கு. அதனால கண்டிப்பா அவங்க அங்கதான் போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. உடனடியாக ராதாவோட சகோதரி வீட்டுக்கு அங்க போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது ராதா அந்த வீட்டில தான் இருந்திருக்காங்க. உடனடியாக ராதாவை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. இந்த மாதிரி உங்க கணவன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு முதற்கட்டமா போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு ராதா, என்னோட கணவரை நானே தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக எங்கள் ஊரில் திருவிழா வருது, அதுக்கு கூட நான் அவரை வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன். உங்கள் கணவர் உங்கள் வீட்டில் கொடூரமான முறையில் இறந்து கிடக்காரு. இந்த விஷயத்த சொன்னோன்னா ராதா கதறி அழுதுருக்காங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, அவரை யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்காங்க. இருந்தாலும் ராதா சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி போலீஸ்க்கு தெரியல. இதனால ராதாவை கைது பண்ணி உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போறாங்க. அங்கே போய் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணும்போது தான் ராதா மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி ராதா என்ன சொன்னாங்க, ராதாவோட கணவருக்கும் அவங்களுக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ராதாவோட கணவர் ராகேஷ் வந்து ஒரு இல்லீகலான பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். அதாவது சட்டத்துக்கு புறம்பான ஏகப்பட்ட வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதனால அடிக்கடி அவர் போலீஸ்கிட்ட மாட்டிக்குவார். போலீஸும் அவரை கைது பண்ணி கொஞ்ச நாள் ஜெயிலில் கூட இருந்துட்டு வந்திருக்காரு. இவர் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வரதை வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. இவர் சட்டத்துக்கு புறம்பா இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்னராக சுபாஷ் அப்படிங்கிறவனும் கூட இருந்திருக்கான். இவர் அடிக்கடி இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால இவர் மேலே சந்தேகப்பட்டு விசாரணைங்கிற பேரில் போலீஸ் இவரை அடிக்கடி கூப்பிட்டு போயிடுவாங்க. இதனால நிலையாக இவர் ஒரு வீட்டில் குடியிருக்கவே மாட்டார். அடிக்கடி வீட்டை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய வழக்கம் இவருக்கு இருக்குது. எங்கேயுமே நிரந்தரமாக குடியில்லாமல் அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த மாதிரி யாருக்கும் தெரியாமல் மறைஞ்ச ஒரு வாழ்க்கை தான் இவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைமில் தான் இவருக்கு உதவி பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் பார்ட்னரான சுபாஷ் அப்படிங்கிறவன் கூட இருந்திருக்கான். அவருக்கு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இவன் நிறைய உதவிகளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவரோட மனைவியும் இவன் தான் கவனிச்சுக்கிட்டான். ராகேஷ் இல்லாத டைம் ராதாவுக்கு தேவையான உதவிகளை இவன் பண்ணிட்டு இருந்திருக்கான். அப்போ ராதாவுக்கும் சுபாஷுக்கும் ஒரு கள்ள தொடர்பு உண்டாகுது. ராகேஷ் இல்லாத டைம்ல அவரோட மனைவி கூட சுபாஷ் தனிமையில் இருக்க ஆரம்பிக்கிறான். இவங்களோட கள்ள தொடர்பு இப்படியே போயிட்டு இருக்கும்போது அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ராகேஷ்க்குமே இந்த விஷயம் தெரிய வருது. இதனால ராகேஷ் தன்னோட மனைவியை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு.
இந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒய்ஃப் அவரு மிரட்டியிருக்காரு. இதனால ராதா இவனை எப்படியாவது போட்டு தள்ளினாதான் நம்மளால சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டிருக்காங்க. அதன்படி ராகேஷை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இவனே வீட்டுக்கு தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கான். இவனை இப்போ நம்ம கொலை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக இவன் காணாம போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ப வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் போட்டதுக்கப்புறம் இந்த பிளானை அப்படியே சுபாஷ் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சுபாஷும் ஓகே சொல்கிறான். ஆனால் சுபாஷ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ராகேஷை கொலை பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவனை கொலை பண்ணிட்டு அவனோட உடலை மறைக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். இதை பண்ணுறதுக்கு என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே திங்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டைமில் தான் சுபாஷ் ஒரு விஷயத்த சொல்கிறான். சுபாஷ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, என்கிட்ட கெமிக்கல் தயாரிக்கிறதுக்கான நிறைய பொருட்கள் இருக்குது. கெமிக்கல்ஸில் ஆசிட்டை கலந்து அவனோட உடல் துண்டுகளை போட்டோம்னா அது சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஒரு வாரத்தில் அவனோட உடல் கரைஞ்சி காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம், நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் சொல்லியிருக்கான். இந்த பிளானுக்கு ராதாவும் ஓகே சொல்கிறாங்க. இதே பிளானை ராதா அவங்களோட தங்கச்சிக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ராதாவுக்கு கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு தங்கச்சி இருக்காங்க. ராதாவோட தங்கச்சி கிருஷ்ணாவும் இந்த கொலை முயற்சிக்கு ஓகே சொல்கிறாங்க. ராதாவோட தங்கச்சி கிருஷ்ணா, அவங்களோட கணவர், மொத்தம் நாலு பேர் சேர்ந்து ராகேஷை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பிளானை போட்டிருக்காங்க. அதன்படி ராகேஷ் இப்போ வீட்டில் இல்லை, போலீஸ்க்கு பயந்து மறைஞ்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதன்படி ராதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிளான் பண்ண மாதிரி ராகேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ராகேஷ் கிட்ட ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் தீஜ் ஃபெஸ்டிவல் வருது, அதுக்கு நீ வந்துட்டு போகலாம்ல, எதுக்கு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்க, வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக கூப்பிட்டுருக்காங்க. இதை நம்பின ராகேஷ் நம்ம மனைவி அன்பாக கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் வீட்டுக்கு வந்தோடனே தடபுடலாம் அவருக்கு விருந்து வச்சிருக்காங்க ராதா. வீட்டுக்கு வந்த ராகேஷ் சரக்கெல்லாம் அடிச்சுட்டு வீட்டில் இருந்த தடபுடலான விருந்தை ஃபுல் கட்டு கட்ட ஆரம்பிக்கிறாரு. நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு லேசாக தலை சுத்துற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் மயக்கம் போட்டு கீழே விழுகிறாரு. ஏன் அப்படின்னா ராதா அவர் குடிச்ச ட்ரிங்க்ஸில் மயக்க மாத்திரையே கலந்துருக்காங்க. இதனால தான் அவர் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. உடனடியாக ராதா அவரோட கள்ளக்காதலனான சுபாஷ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சிஸ்டர் கிருஷ்ணா, அவரோட கணவர் எல்லாருமே அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. நாலு பேரும் சேர்ந்து ராகேஷோட பாடியை பாத்ரூமுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே போய் மயக்கத்தில் இருந்த ராஜேஷை கழுத்து நெரிச்சே கொலை பண்ணுறாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட உடலை ராதாவும் சுபாஷும் துண்டு துண்டாக வெட்டுறாங்க. கை, கால், தலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உடற் பாகங்களையும் துண்டு துண்டாக வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் பிளாஸ்டிக் ட்ரம்மில் அவரோட உடற் பாகங்களை போடுறாங்க. துண்டாக வெட்டப்பட்ட அவரோட தலையும் அந்த பிளாஸ்டிக் ட்ரம்முக்குள்ளே போடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் அதுக்குள்ளே போடுறாங்க. உடனடியாக ஆசிட்டையும் ஊற்றி அந்த உடலை கரைக்க வைக்கிறாங்க. உடல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்குது. உடனடியாக அந்த பிளாஸ்டிக் ட்ரம்மை மூடிட்டு அந்த வீட்டை க்ளீன் பண்ணிட்டு அங்கேருந்து எல்லாருமே எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, ஒரு வாரத்தில் இந்த உடல் வந்து முழுவதுமாக கரைஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் அவர் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ள உடல் அழுகும் போது அதிலிருந்து வர கேஸ் தாங்க முடியாமல் ப்ரெஷரில் அந்த ட்ரம் வெடிச்சிருது.
இந்த சத்தம் கேட்டு தான் எல்லாரும் போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. தன்னோட கணவனை நான் தான் பிளான் பண்ணி கொன்னேன் அப்படிங்கிறத போலீஸ்கிட்ட அவங்க ஒத்துக்கிட்டாங்க. கணவரை கள்ளக்காதலனோட சேர்ந்து எப்படிலாம் பிளான் பண்ணி கொலை பண்ண அப்படிங்கிறத மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லிட்டாங்க. இல்லீகல் ரிலேஷன்ஷிப்காக தன்னோட கணவரையே துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க ராதா. அவங்களோட கள்ளக்காதலனோட சேர்ந்துக்கிட்டு தன்னோட கணவரோட உடலையே துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க. போலீஸ் ராதா மட்டும் இல்லாமல் அவங்களோட கள்ளக்காதலன் சுபாஷ், கூடவே ராதாவோட சிஸ்டர் கிருஷ்ணா, அவங்களோட கணவர் மொத்தம் நாலு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த கேஸை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Crime ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.